வணக்கம். Gold price today. தங்கம் விலை இன்றைய நிலவரம்: ஒரு சவரன் அறுபத்தி மூவாயிரத்தி ஐநூற்றி ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. வெள்ளி விலை இன்று உயர்ந்துள்ளது. சென்னை தங்கம் விலை கடந்த சில நாட்களாகவே ஏற்ற இறக்கத்துடன் காணப்பட்டது. சென்னையில் நேற்று தங்கம் விலை ஒரு கிராம் ரூபாய்க்கு ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுக்கும் ஒரு சவரன் அறுபத்தி மூவாயிரத்தி ஐநூற்றி இருபதுக்கும் விற்பனையானது. இந்நிலையில் சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை மாற்றம் இல்லை. ஒரு சவரன் அறுபத்தி மூவாயிரத்தி ஐநூற்றி இருபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஒரு கிராம் தங்கம் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. வெள்ளி விலை இன்று உயர்ந்து உயர்ந்துள்ளது. வெள்ளியின் விலை ஒரு கிராமுக்கு ஒரு ரூபாய் அதிகரித்து நூற்றி ஆறு ரூபாய் நூற்றி ஆறுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. பார் வெள்ளி ஒரு லட்சத்து ஆறாயிரம் ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. கடைசி ஐந்து நாள் தங்கம் விலை நிலவரம்: இரண்டு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒரு பவுன் இருபத்தி ரெண்டு கேரட் அறுபத்தி மூவாயிரத்தி ஐநூற்றி இருபது. ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒரு பவுன் இருபத்தி ரெண்டு கேரட் அறுபத்தி மூவாயிரத்தி ஐநூற்றி இருபது. இருபத்தெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒரு பவுன் இருபத்தி ரெண்டு கேரட் ரூபாய் அறுபத்தி மூவாயிரத்தி அறுநூத்தி எண்பது. இருபத்தேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒரு பவுன் இருபத்தி ரெண்டு கேரட் அறுபத்தி நாலாயிரத்தி எண்பது. இருபத்தாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒரு பவுன் இருபத்தி ரெண்டு கேரட் ரூபாய் அறுபத்தி நாலாயிரத்தி நானூறு. கடைசி ஐந்து நாள் வெள்ளி விலை நி- நிலவரம்: இரண்டு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒரு கிராம் ரூபாய் நூற்றி ஐந்து. ஒன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒரு கிராம் ரூபாய் நூற்றி ஐந்து. இருபத்தெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒரு கிராம் ரூபாய் நூற்றி ஐந்து. இருபத்தேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒரு கிராம் ரூபாய் நூற்றி ஆறு. இருபத்தாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒரு கிராம் ரூபாய் நூற்றி ஆறு. இந்த வீடியோ பிடித்திருந்தால் ஷேர் செய்யலாம், சப்ஸ்கிரைப் செய்யலாம். நன்றி, வணக்கம்.